வெளியேயுமாக போயிட்டு வந்து ஒரு நாள் வெளியே போய்விட்டு திரும்ப உள்ளே வராமல் போய்விடுகிறது. அவனுடைய வாழ்வு முடிந்துவிடுகிறது. ஆக இயற்கை கற்பிக்கிறது, இனிமேல் அந்த மூச்சு காற்றை நீயே இழுக்க வேண்டும் என்று இயற்கை கற்பிப்பதனுடைய அடிப்படை என்ன என்றால், இனிமேல் வாழ்க்கை உன்னை சார்ந்ததே தவிர, பிறந்து விழுந்து விட்டால் இனிமேல் உன்னை நீ வளர்த்துக்கொள், உன்னை நீ சார்ந்திருக்க வேண்டுமே தவிர நீ யாரையும் சார்ந்திருக்க முடியாது. யாரும் உனக்கு வாழ்நாள் முழுவதும் துணையாக மாட்டார்கள். அதற்கு முதற் பயிற்சியை இயற்கை அளிக்கிறது. இவனுக்கு பழக்கம் இல்லை, இந்த குழந்தைக்கு கத்துகிறது. கத்துகிற போது மூச்சு உள்ளே போகிறது, போன மூச்சு உள்ளே சுழன்று கொண்டே இருக்கிறது. ஆக இயற்கை கற்பிப்பதனால் பிள்ளை அழுகிறது. கடைசியில் ஒரு நாள் வெளியே போன மூச்சு எப்போ அது வாட்டி நாம் தூங்குவோம், கொள்ளுவோம், என்னென்னவோ செய்வோம், அது உள்ளே போகும் வெளியே வரும், நமக்கு தெரியாது. ஒரு நாள் வெளியே போனது திரும்ப உள்ளே வரவிட்டால் நம்முடைய கதை முடிந்து விடுகிறது. அதுதான் மனித வாழ்க்கை. இவ்வளவு நீண்ட நெடிய வாழ்க்கையில் மனிதனுக்கு கற்பிக்கப்பட வேண்டியது எத்தனையோ இருக்கிறது. அவன் ரொம்ப இயல்பாக எல்லாவற்றையும் தெரிந்து கொள்கின்றவன் இல்லை. ஒவ்வொன்றையும் அவனுக்கு கற்பிக்க வேண்டும். மொழியை தாய் தான் கற்பிக்கிறார். என்னுடைய தாயார் பிள்ளைகளுக்கு மொழி சொல்லிக் கொடுப்பதை நான் பார்த்திருக்கிறேன். ரொம்ப எனக்கு பின்னாலே 8 பேர் பிறந்தார். அதனால அந்த பிள்ளைகளை என்னுடைய தாயார் எப்படி வளர்ப்பார்கள் என்று நான் பார்த்திருக்கிறேன். காலை நீட்டி வைத்துக் கொண்டு பாதத்தில் அந்த பிள்ளையினுடைய தலையை சாய்த்து கொண்டு அந்த பிள்ளையை பார்த்து அந்த பிள்ளை இவர்களையே பார்த்து கொண்டிருக்கும். அது ஊ ஊ ஊ என்று வாநீரை ஊற்றிக் கொண்டே இருக்கும். அந்த ஊ ஊவிலிருந்து உப்பு உப்பு என்று சொல்லிக் கொடுத்து அப்பா அப்பா என்று சொல்லிக் கொடுப்பார். ஆனா அல்லவா முதல் வார்த்தை என்பது முக்கியம் இல்லை. அந்த பிள்ளை ஊ ஊ ஊ ஊ என்று காற்றை ஊதுகிறது. ஊவிலிருந்து உப்பு சொல்வது அந்த பிள்ளைக்கு எளிது. அதே மாதிரி இங்கு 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 என்று சொல்லிக் கொண்டே இருக்கும். இங்குவிலிருந்து தெய்வ நம்பிக்கையை வளர்ப்பார்கள். இங்கு இங்கு ரெங்கா ரெங்கா, காவேரி ரெங்கா, கஸ்தூரி ரெங்கா, எங்கே இருக்குமாம் ரங்கம்பழம்? தீர்த்த கரைக்கும் திருவானை காவலுக்கும் நடுவே இருக்குமாம் ரங்கம்பழம் என்று இவர்கள் ஊட்டுகின்ற இறையறிவு அப்பொழுது பிள்ளைக்கு புரியவில்லை என்றால் கூட அதனுடைய அடிமனதிலே போய் அது பதி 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 படியும். ஆகவே எவ்வளவு பயிற்சி மனிதனுக்கு தேவைப்படுகிறது. கொஞ்சம் நெஞ்ச பயிற்சியா? எதனால் குடும்பத்தை கண்டுபிடித்தோம்? 1.5 வயசு பிள்ளை, 2 வயசு பிள்ளை நடக்க முடியாமல் தடுமாறுகிறது. தகப்பன் அந்த பிள்ளையினுடைய கையை பிடித்துக் கொண்டு நடக்கிறான். இந்த பிள்ளை தத்தா புத்தா என்று கீழே விழுகப் போகிற பிள்ளையை கையிலே தாங்கி இருக்கின்றான் தகப்பன். அந்த பிள்ளை நடக்க பயில்கிறது. இப்படி நடக்க பயின்று, ஓட பயின்று, பள்ளிக்கூடத்துக்கு போய் பாடம் படித்து 20 வயசாகிற போது தகப்பன் பிள்ளைக்கு தொழிலை கற்றுக் கொடுத்து அல்லது அதற்கு ஒரு வேலையை பெற்றுக் கொடுத்து அந்த வாழ்க்கையில் அதை ஊன்றி வைத்து அதற்கு ஒரு திருமணமும் செய்து வைத்து அவளை ஒரு குடும்பமாக ஆக்குகின்ற வரையிலும் 20-25 வயது வரையிலும் அந்த பிள்ளைக்கு தகப்பனுடைய தாயினுடைய உதவி தேவைப்படுகிறது.
இதே போல் 60 வயதுக்கு மேல் அந்த தகப்பனுக்கு மீண்டும் பிள்ளையினுடைய தயவு தேவைப்படுகிறது. இந்த பிள்ளை 1.5 வயதில் தடுமாறி நடந்தது போல தகப்பன் 70 வயதில் தடுமாறி நடக்கிறான். அப்பொழுது பிள்ளையினுடைய தோளை பிடித்துக் கொள்கிறான். தகப்பனுடைய கையை பிடித்துக் கொண்டு தடுமாறிய பிள்ளை நடந்ததற்கும் மகனுடைய தோளை பிடித்துக் கொண்டு அதே தகப்பன் நடப்பதற்கும் எவ்வளவு பெரிய ஒற்றுமை என்று பாருங்கள். ஆகவே முதல் 20 வருடம் அந்த பிள்ளையை தாங்கி வளர்த்து உருவாக்கி நிலைநிறுத்துவதற்கு ஒரு நிலையான அமைப்பு வேண்டும். அதே மாதிரி பின் 20 வயது 70 வயதிற்கு பின்பு பெற்றோரை தாங்கி நிறுத்துவதற்கு ஒரு நிலையான அமைப்பு வேண்டும். அந்த அமைப்பு குடும்பம். எதற்காக ஒரு பெண்ணும் ஆணும் மட்டுமே சேர்ந்து வாழ வேண்டும்? அது இயற்கையானதில்லை. கற்பிக்கப்பட்டு நாம் கட்டுப்படுத்தி கொண்டு ஒரு கணவனும் ஒரு மனைவியுமாக வாழ்கிறோமே தவிர இயற்கை விலங்குகளைப் போலத்தான். அதற்கு மிகப்பெரிய காரணம் அந்த பிள்ளையும் இந்த மனிதனும் பிறக்கின்ற பிள்ளைகளுக்கு காரணம். இவர்களை வளர்க்கின்ற பொறுப்பை அந்த குடும்பம் எடுக்கிறது. அவர்கள் இந்த பெற்றோரை தாங்குகின்ற பொறுப்பை பின்வயதில் எடுப்பார். இப்படி நிலையான அமைப்பு, ஒரு institution, family. Family is the fundamental institution. நான் சொல்லுகிறேன், குடும்பம் என்கின்ற அமைப்பு ரொம்ப அடிப்படையானது, அது குலைத்து விடக்கூடாது. அதனாலே தான் பெண்ணுக்கு கற்பு அறிவுறுத்தப்பட்டது, அதனாலே தான் குடும்பம் நிலை பெற்று நிற்கிறது. இந்த குடும்பம் என்பது செய்து விடக்கூடாது. இந்தியா என்பது நொறுங்கி நூறு நூறாக நொறுங்கட்டும், ஒன்றும் ஆகாது. ஒரு குடும்பம் நொறுங்கி விட்டால் உலகம் அழிந்துவிடும். மனிதன் கண்டுபிடித்த நிறுவனங்களிலேயே மிகச்சிறந்த நிறுவனம் என்பது குடும்பம்தான். ஒரு கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் காலமெல்லாம் நேசிப்பது. கணவன் பின்பற்றுகிற கொள்கையை அருட்பெருஞ்சோதிதான் கணவனுக்கு வாழ கடவுள் என்றால் மனைவியும் அருட்பெருஞ்சோதிக்கு மாறுகிறாளே. அப்படி ஒருவரை ஒருவர் கருத்தால் தழுவி. வள்ளுவன் சொல்லுவான், வாழ்க்கையில் என்ன வாய்க்காவிட்டாலும் ஒன்றும் ஆகாது, மனைவி வாய்க்காவிட்டால் எல்லாம் போய்விடும் என்று சொல்லுவான். மனைவி வாய்த்தால் எல்லாம் வாய்க்கும், மனைவி வாய்க்காவிட்டால் எதுவும் வாய்க்காது என்று சொல்லுவான். ஆகவே வாய்க்காது என்று அவன் சொல்வதன் மூலம் இது நம்முடைய கையிலே இல்லை, விதியின் கையிலே இருக்கிறது என்று பல சமயம் நான் நினைப்பேன். மிகச்சிறந்த பெண்ணை நாம் தேர்ந்தெடுத்து விட முடியாது. மிகச்சிறந்த பெண் நமக்கு அமைகிறாள். நம்முடைய ஊழின் காரணமாக, விதியின் காரணமாக நல்ல கணவன் மனைவிக்கு அமைவதும் மனைவி கணவனுக்கு அமைவதும் விதியின் பார்ப்பட்டது. தொல்காப்பியம் சொல்லும் பால் வரை தெய்வம் இவர்களை கூட்டுவிக்கிறது என்று தொல்காப்பியம் சொல்லும். ஒரு பெண்ணையும் ஆணையும் இவனுக்கு இவள்தான் என்று கூட்டுவிக்கின்ற வேலையை பால் வரை தெய்வம் என்கின்ற ஊழ் செய்கிறது. அது இவர்களின் முன்வினை காரணமாக சிறந்த மனைவியை இவன் அடைய வேண்டும் என்கின்ற அமைப்பு இருக்க வேண்டும். நம்மை மீறி எத்தனையோ உலகத்தில் நடக்கிறது. நாம் ஆணாக பிறக்கிறோம், நம்முடைய கையில இருக்கிறது.
நாம் ஆணாக பிறந்தாலும் சரி, நாம் கருப்பாக இருப்பது நம்முடைய கையிலா இருக்கிறது, நாம் சாவது நம்முடைய கையிலா இருக்கிறது. உலகத்தில் எத்தனையோ காரியங்கள் நம்முடைய கையை மீறி அப்பாற்பட்டு நடக்கின்றன. ஆனால் இவன் சொல்லுகிறான், எல்லாமே it is under my control, do you know who I am என்று இவன் பெருமை பேசுகிறான். ஆகவே நான் சொல்லுகிறேன், எப்பொழுது கடவுளுக்கு அடங்கி எப்பொழுது வாழ்கின்ற வாழ்க்கை ரொம்ப எளிமையானது. பசித்தால் உணவு வேண்டும், காமத்திற்கு துணை வேண்டும், அப்புறம் பிள்ளைகள் பாசம் அன்பு காட்டுவதற்கு, நிலையாக அன்பு காட்டுவதற்கு அது பெரிய சிறப்பானது. எந்த பிள்ளை தகப்பனை தாயை விட்டுக் கொடுக்கிறது? ஆகவே இந்த குடும்ப அமைப்பு எப்படியெல்லாம் நம்மை வளர்த்தார்கள், படிக்க வைத்தார்கள், பாடுபட்டார்கள். என்னை தூக்கி கொண்டே போவார், தோளிலே தூக்கி வைத்து அப்பா பள்ளிக்கூடத்திற்கு தூக்கி கொண்டு போவார் என்பதை இவன் நினைவுபடுத்துவான் 70 வயதில். ஆகவே இந்த அமைப்பு, இந்த சமூக அமைப்பு, அப்புறம் கடவுள், ரெண்டு விஷயத்தை தான் நான் ரொம்ப போற்றுவேன். ஒன்று, இந்த குடும்பம் என்கின்ற அமைப்பை இந்த மனிதன் கண்டுபிடித்து ஒரு நிலையான கணவன் மனைவி வாழ்க்கையையும் பிள்ளைகள் வாழ்க்கையையும் இவன் உருவாக்கினானே என்று வியப்பேன். இன்னொன்று, இந்த கடவுள் தேவை மனிதனுக்கு இருக்கிறது என்பதை வெகு காலத்துக்கு முன்னாலேயே கண்டறிந்து இந்த உலகம் ஒழுங்குபடுவதற்கு இதை உண்டாக்கி விட்டானே என்று நான் நினைப்பேன். இது ரெண்டையும் தவிர மற்ற கண்டுபிடிப்புகளெல்லாம் ஒன்றும் பெரிய கண்டுபிடிப்புகள் இல்லை. ஆகவே சொல்லுகிறேன், இன்றைக்கு உலகம் என்பது வேறு வகையாக இருக்கிறது. கன்சியூமர் வேர்ல்டு ரொம்ப ரொம்ப சிந்தனைகளில் வலிமை இல்லை. இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் கிரிக்கெட் ஆடுகிறது, இந்தியா தோற்று விட்டது, என்ன குடியா முழுகி விட்டது. ஆஸ்திரேலியாக்காரன் நன்றாக ஆடினான், வெற்றி பெற்றான், போ, அவ்வளவுதான். ரெண்டு கோழி சண்டை போடுகிறது, நன்றாக இருக்கிற கோழி இன்னொரு கோழியை வீழ்த்தி விடுகிறது. இதுல என்ன நாம் என்ன அதுல யாரே இது பயங்கரமாக அடிக்கிருப்பார், தூக்கி பறந்து அடிக்கிருப்பார், அவ்வளவுதான். உங்களுக்கு கொஞ்ச நேரம் கழிப்பு வேண்டும், நீங்கள் சினிமா பார்க்க வேண்டும், கிரிக்கெட் பார்க்க வேண்டும். நான் சொல்கிறேன், மனித வாழ்வு 3 பங்காக இருக்கிறது. 8 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் மனிதன் வாழ முடியாது. ஒன்று தொழில் செய்ய வேண்டும், இல்லை வேலைக்கு போக வேண்டும். 8 மணி நேரம் உறங்க வேண்டும், இல்லாவிட்டாலும் மனிதன் வாழ முடியாது. மீதம் உள்ள 8 மணி நேரத்தை ஒருவன் எப்படி பயன்படுத்துகிறான் என்பதை பொறுத்து அவன் உருவாகிறான். ஒரு 3 மணி நேரம் பொழுதை கழிப்பதற்கு வைத்துக் கொள்ளலாம். செல்லை பார்க்கலாம், சினிமா பார்க்கலாம், டான்ஸ் பார்க்கலாம், கிரிக்கெட் பார்க்கலாம். ஆனா 8 மணி நேரத்தையும் இப்படியே செலவழிப்பது என்று இருந்தால் அவன் வீணாக போய்விடுவான். மீதம் ஒரு 4-5 மணி நேரம் நம்முடைய வருங்கால வாழ்வில் நாம் நிமிர்ந்து வாழ்வை பயனுடையதாக வாழ்வதற்கு நாம் சிந்திக்க வேண்டும். அதற்கு வள்ளலார் போன்றவர்கள் தான் அதற்கு உதவியாக இருக்க முடியும். சொல்லுகிறார் பாருங்கள், எப்படி வாழ வேண்டும் என்று கேட்டால் பசித்திரு என்று சொல்வார். முழு வயிறு சாப்பிடாங்க, பசித்து அலர்ட்டா விழித்திரு, அலர்ட், பி அலர்ட்.
எப்படி அவர் சொல்கிறார் பாருங்கள். பசித்திரு, விழித்திரு, தனித்திரு. கூட்டம், அடர்ந்த சந்தை கூட்டம், சந்தை கூட்டம் போல தகுதியான மனிதர்களை சந்தித்தால் பழக வேண்டும். ஒரு சந்தை கூட்டத்திற்குள் போய்விட்டு எப்படி நாம் வெளியே வந்து விடுகிறோமோ அதுபோல இந்த அடர்ந்த சந்தை கூட்டத்தில் தனித்திருக்கின்ற நேரம்தான் உங்களை பற்றி சிந்திப்பதற்கும் உங்களை ஒழுங்குபடுத்திக் கொள்வதற்குமான நேரம். ரொம்ப நீளமாக தர்மங்களை பேசவில்லை வள்ளலார். பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. உயிர் இரக்கம், பசி நீக்கம், இந்த ஐந்துக்கு மேல் எல்லாமே விரிவுதானே தவிர மையம் அவைதான். உனக்கு பக்கத்திலே இருக்கிற ஒரு உயிர் பசித்து தவிக்கின்ற போது அதற்கு கொஞ்சம் சோறிடாமல் நீ சாப்பிடுவாய், ஆனால் மனிதன் இல்லை. பசி நீக்கம். தனி மனிதனுக்கு சொன்னார் பசித்திரு, விழித்திரு, தனித்திரு என்று. இப்பொழுது சமூகத்திற்கு சொல்லுகிறார், பிறருடைய பசியை நீக்கிவிட்டு நீ வாழ். பசி நீக்கம். அப்புறம் என்ன செய்ய வேண்டும்? உயிர் இரக்கம். எந்த உயிரையும் கொள்ளாதே, அது பாட்டுக்கு இருந்து விட்டு போகிறது. நான் கார் ஓட்டி கொண்டு வந்தேன், ஒரு சின்ன நாய்க்குட்டி குறுக்கே வந்து விட்டது. அவ்வளவு வேகமில்லை, நெருங்கி விட்டேன். அது நடுக்காருக்குள் நின்று கொண்டு போக மாட்டேன். எனக்கு பின்னால் 10 கார் நிற்கின்றன. பிறகு ஒருவர் வந்து அந்த நாய்க்குட்டியை குனிந்து தூக்கி கொண்டு போனார். பிறகு 10 கார்கள் என்ன ஆனது என்று கேட்டார். ஒரு நாய்க்குட்டி உள்ளே போய்விட்டது. எதற்கு அதை எதற்கு அடிக்க வேண்டும்? முடியாமல் நடந்து விடுகிறது என்பது வேறு. ஆனால் உயிர் இரக்கம், பசி நீக்கம், இந்த ஐந்தையும் நான் கடைபிடிக்கிறேன் என்றால் போதும். 100% நீங்கள் விருது கொடுக்கலாம். இன்றைக்கு விருது கொடுக்கின்ற மனிதர்களைப் போல. அதற்கு மேல் மனிதனுக்கு எந்த ஒழுக்கமும் இதை விட மிகச் சிறப்பாக இல்லை. அடக்கம், எவ்வளவு அடக்கம் பாருங்க. எல்லாம் பல்லக்கிலே போவதற்கு ஒரு மடாதிபதி சென்ற ஆண்டு பெரிய சண்டை போட்டார். எங்களுடைய முன்னோர்கள் பல்லக்கிலே சென்றார்கள், நானும் செல்லுவேன், மனிதர்கள் தூக்க வேண்டும் என்று சொன்னார். வள்ளலார் சொல்லுகிறார், கையை வீசி நடந்தால் ஆணவமானவன் என்று கருதுவார்களே என்று கைகளை கட்டி கொண்டு நடந்தேன் என்று சொல்லுகிறார். கையுற வீசி நடப்பதை நாணி கைகளை கட்டியே நடந்தேன், மெய்யுற காட்ட வெறுவி வெண்துகிலால் மெய்யலாம் ஐயகோ மறைத்தேன். பையமேல் பிறர்தம் கோலமும் நடையும் வண்ணமும் அண்ணலே சிறிதும் பையனான் ஊன்றி பார்த்ததே இல்லை பார்ப்பனேல் பயமிக படைப்பேன் என்று சொல்கிறார். பெரு திண்ணை மேல் கால் நீட்டவும் பயந்தேன் என்று சொல்கிறார். ஆணவமானவன் என்று சொல்வார்கள் என்பதற்காக சம்மணம் கொட்டி கொண்டு பார்த்து கையை பொத்தி கொண்டு நடப்பது.
எவ்வளவு அடக்கம்! என்னை தெய்வம் தெய்வம் என்று சொல்லுகிறார்களே அறியாத மக்கள், பேதமையான மக்கள், நான் எளிய மனிதன் என்று சொல்லுகிறார். எனக்கு தெரிய விடாமல் தன்னை கடவுள் இல்லை என்று சொல்லிக்கொண்டே இருந்தவர்கள் வள்ளலாரும் நபிகள் நாயகம் தான். கடவுள் ஆக்குவதற்கு பெருமுயற்சி செய்தார்கள், வள்ளலார் அதை ஒப்புக்கொள்ளவில்லை. நானும் உங்களை போன்ற மனிதன் தான், ஆனால் எனக்கு என்னுடைய தந்தை சிலவற்றை அறிவித்திருக்கிறான், அதை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று சொல்கிறார். எனக்கு வழிகாட்டினான் அவன், நான் அறிவிக்கிறேன் என்று சொல்கிறார். எவ்வளவு சிறந்த பாடல்கள்! நான் 25 வயது வரையிலும் கறி சாப்பிடுகின்றவனாக இருந்தேன். அதுவும் என்னுடைய தாயார் ஒரு நாளைக்கு வகுத்து குடி, ஒரு நாளைக்கு மாங்காய், ஒரு நாளைக்கு கறி, ஒரு நாளைக்கு மீன், எத்தனை வகை. ஒரு நாள் என்னுடைய தாயார் சொன்னார்கள், சனிக்கிழமை மட்டும் சாப்பிடாத, புரட்டாசி மாதம் மட்டும் சாப்பிடாத. ஏன்னா நம்ம பெருமாளை கும்பிடுறவங்க இது ரெண்டும் செய்யாது, மற்றது என்ன வேணாலும் செய்ய நான் பண்ணித்தரேன். பகலைக்கும் சாப்பிட்டு ராத்திரிக்கும் உப்பு கண்ட வேண்டும் என்று சொல்லுவேன் நான். 25 வயது வரையிலும். வள்ளலார் ஒரு முறை உள்ளே நுழைந்தார். உயிர்களை அடித்து தின்கின்றவன் புறச்சாதி, ரெண்டு சாதி பிரிக்கிறார். உயிர்களின் மீதும் இரக்கம் கொள்ளுகின்றவனும் உயிரை அடித்து தின்னாதவனும் நம்முடைய சொந்த ஜாதி. இவை இரண்டையும் செய்கின்றவன் வேறு ஜாதி. அப்புறம் ரொம்ப அப்பொழுதுதான் காந்தி என்னை he was inspiring me. அந்த காலகட்டம் அது. அப்பொழுது நிறைய, இப்பொழுது கொஞ்சம் அழுக்கு சேர்ந்து விட்டது. அப்பொழுது இனிமேல் பட்டு வேட்டிகள் கட்டுவதில்லை, நாலு முழ கதர் தான் கட்டுவது, அரக்கை சட்டை தான் போடுவது, உடலில் தங்கம் அணிவதில்லை, ஆடு மாடு கோழி எதுவும் சாப்பிடுவதில்லை, காய்கறி மட்டும்தான் சாப்பிடுவது என்று முடிவெடுக்கின்ற கட்டம் வந்ததற்கு காரணம், காந்தி ஒரு பக்கம் அரசியல் பொது வாழ்க்கையை எனக்கு உணர்த்தினார், இன்னொரு பக்கம் வள்ளலார் வாழும் முறையை உணர்த்தினார். நான் கறி சாப்பிடாதவனாக மாறிவிட்டேன் என்று சொல்லி என்னுடைய தாயாரும் மாறிவிட்டார். பிறகு என்னுடைய மனைவி பட்டே கட்டுவதில்லை. பட்டுச்சீலை பட்டுப்பூச்சியை கொன்று உருவாக்கப்படுகின்ற காரணத்தினால் அவர்கள் திருமணமானதிலிருந்து கடைசி வரையிலும் வெறும் நூற்சிலை தான் கட்டிக்கொள்வார்கள். இப்படி நாம் ரெண்டு கொள்கை நல்ல கொள்கையை கடைபிடிக்கிறோம், நாலு பக்கம் அழுக்கு கொண்டுகிறது என்பது வேறு. ரொம்ப சிறப்பான மனிதர்களாக இல்லை, அதுக்கு ஒரு முயற்சியாக நம்மிடம் இருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமே தவிர, வள்ளலாருடைய இரக்கமும் ஐயோ எவ்வளவு சிறந்த கசிவு, மாணிக்க வாசகருடைய திருவாசகத்தில் இருக்கிற கசிவு நம்முடைய வள்ளலாருடைய பாடல்களில் இருக்கு.
அவன் நான் மாணிக்க வாசகரிடம் தான் அப்படி பார்த்திருக்கிறேன். அது மாதிரி நம்முடைய வள்ளலாரும் அத்தகைய உயிர் கொலையும் கொலை பசிப்பும், உயிர் கொலையும் கொலை பசிப்பும் உடையவர்களெல்லாம் உறவினத்தார் அல்ல புறவினத்தார், உறவினத்தார் அல்ல புறவினத்தார். உயிர் கொலையும் கொலை பசிப்பும், கரியை தின்கின்றவனும் ஒரு உயிரை கொல்லுகின்றவனும் அவன் உறவினத்தார் அல்ல. நமக்கு உறவினர் நம்முடைய இனத்தைச் சேர்ந்தவன் இல்லை, அவன் அயல்தார். அவனுக்கு உதவி செய்யக்கூடாதா என்றால் பசித்தால் அவனுக்கு சோறு மட்டும் போடு, வேறு உதவியெல்லாம் செய்யாதே என்கிறார். அவனோடு சேராதே என்கிறார். பசித்தால் அவனுக்கு சோறு போட வேண்டும் என்கிறார். எவ்வளவு அயோக்கியனாக இருந்தால், கொலை செய்தவனாக இருந்தால் பசித்தவனுக்கு சோறு போடுவதை வள்ளலார் விட மாட்டார். அதனாலே மண்ணுலகத்திலே உயிர்கள் தான் வருத்தம் வருத்தத்தை ஒரு சிறிதெனினும், வருத்தத்தை ஒரு சிறிதெனினும் கண்ணுற பார்த்தும் செவியுற கேட்டும் கணமும் நான் சகித்திட மாட்டேன். எண்ணுறும் வளர்த்தால் இசைத்த போது இசைத்த போதெல்லாம் நன்னுமோ வரந்தான், நன்னுமோ வரன் தவிர்க்குமோ வரந்தான் நல்குதல் எனக்கு இச்சை எந்தா என்று சொல்வார். கடவுளிடம் கேட்கிறார், பிற உயிர்கள் துன்புறுகின்ற போது அந்த துன்பத்தை நீக்குவதற்கான வரத்தை மட்டும் எனக்கு தா என்கிறார். வேறு ஒன்றையும் அவர் கடவுளிடம் கேட்கவில்லை. பிற உயிர்கள் துன்புறுகின்றன, அந்த துன்பத்தை நீக்குவதற்கான வரத்தை எனக்கு தான், நான் துன்பங்களை நீக்குகிறேன், இதை மட்டும் நீ எனக்கு செய்தால் போதும் என்று சொல்லுகிறார். ரொம்ப பிறருக்கு இடுக்கணுற்றால் அவை தவிர்த்தே, பிறருக்கு இடுக்கணுற்றால் அவை தவிர்த்தே திருமணி பொதுவில் அன்புடையவராய் செய்யவும் இச்சைகான் என்றார். பிறருக்கு இடுக்கணுற்றால் அவை தவிர்த்தேன். அவர் கேட்ட வரவெல்லாம் இதுதான். பிறருக்கு துன்பம் வருகிறது, அதை தவிர்ப்பதற்கு நான் வலுவுடையவனாக இருக்க வேண்டாமா, எனக்கு அந்த வரத்தை தரக்கூடாதா என்றுதான் கேட்கிறார். சிறு தெய்வங்களை கடுமையாக பழிக்கிறார். பன்றி முக்கடங்கள் பலிக்கடா முதலிய உயிரை பொலிவுறக் கொண்டே போகவும் கண்டே பிந்தி நந்துள நடுக்குற்றேன் கலியுறு சிறிய தெய்வவன் கோயில் கண்ட காலத்திலும் பயந்தேன் என்று சொல்கிறார். இந்த கருப்பர் ஐயனார் போன்ற தெய்வங்களை எல்லாம் நான் பார்த்து பயந்து விட்டேன் என்று சொல்லி அவற்றுக்கு எதிராக போர் தொடுக்கிறார். இவைதான் விலங்குகள் கொல்லப்படுவதற்கு காரணமாக இருக்கின்றன. எந்த ஒரு உயிரும் கொல்லப்படுவதே இறைவன் படைத்தான், நோக்கத்தோடு படைத்தான், அதிலே கை வைப்பதற்கு நமக்கு எந்த உரிமையும் இல்லை என்று பேசுகின்ற வள்ளலார் தமிழருக்கு வாய்த்த கடைசி மகான். இன்னும் எத்தனையோ மனிதர்கள் எத்தனையோ சிறந்த கருத்துக்களெல்லாம் இருக்கின்றன. திருமூலரெல்லாம் மிகச்சிறந்த ஞானி, மாணிக்க வாசகர் மிகச்சிறந்த ஞானி. நம்முடைய தமிழ் உங்களுக்கு சொல்லுகிறேன், சமணமும் பௌத்தமும் தான் தமிழ்நாட்டிலே ஓங்கி இருந்தது. தமிழன் சங்க காலத்தில் கடவுள் நம்பிக்கை உடையவனாக இருந்தாலும் இடைக்காலத்திலே பௌத்தம் சமணம் ரெண்டும் கடவுள் நம்பிக்கையற்றவை. வினைதான் வினையின் பலனை தரவல்லதே தவிர கடவுள் அல்ல என்று ஒரு கருத்து 1000 ஆண்டுகள் தமிழ்நாட்டிலே கோலோச்சியது. சிலப்பதிகாரம் சமண காப்பியம், மணிமேகலை பௌத்த காப்பியம். இப்படி.